அருள் தரும் மீனாட்சி. ஆ
ஆதி பராசக்தி அருள் தரு மீனாட்சி. ஆ ஆ
ஆதி பராசக்தி அருள் தரும் மீனாட்சி, காஞ்சியில் காமாட்சி,
காஞ்சிய காமாட்சி.
காஞ்சியில் காமாட்சி. கணபதியை மணமகிழ, கணபதியை மணமகிழ அருள் புரிவாயமா ஓங்கார நாதமிதே, உலகாலோ கீதமிதே, அன்னை கணபதியை ஓங்கார நாதமிதே. ஆயப்பட்டவள் நங்கி மோகினி. நம்பிக்கை மகனாக பிறந்தது ஏழு பேர். அருணன், நந்தனன், வீரத்தேவன், வீரன், குகன், குமரன், அருளாளன் என்று சொல்லக்கூடிய ஏழு பேர் மகன் பிறந்திருந்தாலும் பெண் குழந்தை இல்லை என்று வேட்டைக்கு செல்லும் போது வெள்ளி கிழங்கு தோண்டி எடுத்த பள்ளத்தில் கண்டெடுத்து வளர்க்கப்பட்டதனால் எனது பெயர் வள்ளி என்று வைத்திருக்கின்றார்கள். முருகனுக்காக பிறந்தவெல்லாம் முருகனே நினைத்து வணங்க வேண்டும் என்றான். எதற்கடி இசைந்த கால் செய்தற்கடி என்னாவில் தூமலை என்று சொல்வது போல ஐவகை நிலமாகப்பட்டது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய ஐவகை நிலமாக இருந்தாலும் குறிஞ்சி நிலத்தில் நின்று கொண்டு முருகனே நினைத்து வணங்க வேண்டும் என்றால் எப்படி வணங்க வேண்டும்? திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணிமலை மீ எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ திருத்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
சிறப்புடனே கண்ட தோட்டம் உண்டு, சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு, சிறப்புடனே கண்ட தோட்டம் உண்டு, சிங்காரமயிலாடு தோட்டம் உண்டு. உனக்கான மன கோவில் கொஞ்சமில்லை,
உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை.
உனக்கான மன கோவில் கொஞ்சமில்லை. அன்று ஒருவான் அன்புக்கோ பஞ்சமில்லை, அன்று ஒருவான் அன்புக்கோ பஞ்சமில்லை.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம், பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழனியிலே இருக்கும் கந்த பழம், பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம்,
பழமுதி சோலையில் முதிர்ந்த பழம்,
பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம். பத்தி பசியோடு வருவோர் ஞான பழம்.
பத்தி பதியோடு வருவோர்க்கு ஞான பழம்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணிமலை எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணிமலை எதிரொலிக்கும், எதிரொலிக்கும், எதிரொலிக்கும். காகம் மறந்திருக்கும், கருங்குருவி செழித்திருக்கும், செங்கல் சாய்ந்திருக்கும், முக்கணி முதிர்ந்து விளைந்திருக்கும். முனிவரான நாட்டில் விளவையும் அருணகிரியும் ஆதிசக்தி நாயனரும் ஆண்டோர்களும் சான்றோர் புலவர்களும் வாழ்த்து சிறப்பு தந்ததை போல இந்த இடத்திலே முருகனை நினைத்து நான் வணங்கி நின்றாலும் அம்மாவை வணங்க வேண்டும். தாய் இல்லாமல் நான் இல்லை, நானும் இவரும் பிறந்ததில்லை. எனக்கு ஒரு தாய் இருக்கின்றார் என்றும் அவள் காக்கின்றன. மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லக்கூடிய அம்மாவைத்தான் வணங்கணும். கோலவில்லியம்மா ராஜகாளியம்மா பழைய தாயம்மா பங்காள மாறி முத்துமாரியம்மா பத்திரகாளியம் முண்ட கண்ணியம்மாள் எங்க கண்ணியம் குங்கும கோதைய அன்னை யசோதை செந்தூர தெய்வான சிங்கார ரூப அன்னை விசாலட்சி சரம்பை ரூப சுந்தர நீலைய சுந்தர மாலி வள்ளியமாம் எங்கள் செல்லியம் அடி அங்காளமாம் எங்கள் செங்காலமாம் அல் முப்பாத்தமாம் மணல் எப்பாத்தமாம் சிங்காரி ஒய்யாரி சங்கரி உமேரி அன்னாரி பொன்னாரி செல்லைய தலைமை மருவத்தூரம் அறிவோ ஓ.
இந்த மகாலியை வணங்கி வந்து தாயுமா கண்டிருந்து பாரமா, வேறு துணை யாரம்மா?
இந்த மகாலியை வணங்கி வந்தேன் பாரம்மா, வேறு துணை யாரம்மா?
குற்றமிலா ஒரு புத்த மனத்துக்கு சோதனைகள் எதுக்கு? கட்டிய தாலிக்கு பொட்டுக்கு காவல் கொடி எனக்கு. நீருக்க கண்ணந்து சோறுக்கு சும்மா நீ வந்து மாட்டிடுமா? மணியேந்தி பிச்சை கேட்கிறேன் அம்மா, மறுவாய் உன்னை கேட்கிறேன்.
அம்மா மணியேந்தி பிச்சை கேட்கிறேன், அம்மா மறுவாழ்வு உன்னை கேட்கிறேன். ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா,
காணாத வழக்கும் வீணாக வந்து நிற்க காணாத சாட்சி ஏதமா? போனால் ஆட்சி செய்யும் மீனாட்சி தேவியம்மா, காத்தாட நீதி போலமா? சோதனையை வேதனையை தீர்த்து விட்டு உன்னடியே, சோகங்களை தோரங்களை தீர்த்து விடு என்னடியே. வாழ்வது தீயவதற்கு தாடிருந்து புத்தியுமா? வாசல் வந்த பிள்ளையான வாடலமும் புண்ணியமா? அகிலாண்ட ஈஸ்வரி சபையேறுமா? அவர் மீது வேந்த பழி தீருமா? திருவத்தர்கள் மாறி திருவான காமாமா அகண்ட காமாட்சி வளையல பகவதி தஞ்சாவூர் மாரியோ மலையோடு செல்வம் மயிலாப்பூர் கற்பகம் கன்னிய பரமேஸ்வரி அன்னங்க ஜெகதம்பா குருகோட கமல் துர்க்கை அம்மாவே குலுக்கை அம்மா கெற்கை அம்மாவே நாச்சி அம்மாவே பேச்சி அம்மா அன்னை முகாமிகள் எங்கு யுகாமி தூய தங்கையமே வீர பரவட்டம் பைரவி வைரவி மீனாட்சி பெருமாள் அம்மாவே வரமா மங்களம் அதிபரசக்தியே.
தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, வேறு துணை யாரம்மா?
ஓயாத சத்தியமும் சாயாத சஞ்சலமும் நீதானே பூமி மீதிலே. ஆத்தானிகள் திறந்து பார்த்தாளே மண்ணிலே வீரான உந்தன் காலிலே. பெண்ணினங்கள் மினுவதும் அன்னை முதல் குங்குமமே, குங்குமத்தை எழுந்து கக்க வேணும் மங்களமே. மங்களத்தை கக்க முந்தன் கத்திருந்து சென்று விடு.
சுக்கிர தினை எழுந்து உன்னை கொடு வெள்ளி கொடு புன்னீரு முனையில் சமராகுமா என் வாழ்வில் அருள் செல்லும் வெகு தூரமா. தாய பெரியம்மா தாய் கருமம்மா தப்ப குலந்தம் இரடை போமா அர்த்தநாரியம் கனிவோட சுந்தரி வெங்கட தாயம் கஸ்தூரி தாயம்மா ஒரு மாறி உலகம் உன்னாத தலையம்மா உண்ணாமலாயம் பண்ணாரி அம்மாவை வாகி சரி சர்வ யோகீஸ்வரி நீதீஸ்வரி எங்கள் மௌனேஸ்வரி சக்தி ஆதீஸ்வரி அபிராமி சோகமே அல்மாரி மகமை அமுண்டி சாமுண்டி அத்தோழன் இந்த மாகாளியம்மா. இந்த மாகாளியை வணங்கி வந்தேன் தாயம்மா, கண்ணிரண்டு பாரம்மா.
பெருதுணை யாரம்மா?
உத்தமிரா ஒரு உத்தமனன்று சோதனைகள் எதுக்கு? சக்தியலாலிங்க ஒட்டதுவ சாமி கொடி எனக்கு. நீதிக்கு கண்ணுன்னு சோதிக்கும் துன்பத்தை நீ வந்து மாட்டியா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
செல்வத்துள் செல்வம் செய்சொல்லும் அச்சொல்லும் செல்வத்துள் எல்லாம் தலை என்று சொல்வது போல அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முகற்றை உலகுக்கு பெருமை கொடுத்தது போல் இந்த இடத்திலே அம்மாவை நினைத்து நான் வணங்கி நின்றாலும் ராமனை நினைக்க வேண்டும். ராகவனே ரமணா. ஏன்னா நம்மளா தட்டிக்க வேண்டியதுதான். இந்த இடத்துல ஒரு தாய் தந்தை ஒரு மகன். அந்த மகனை விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் நல்ல முறையோடு படிக்க வைத்து ஒரு அதிகாரியை பார்க்க வேண்டும் என்பது தாய் தந்தையுடைய கனவு. ஆனா அந்த பிள்ளைகளை படி படின்னு சொல்லும் போது அப்பாவுக்கு வேலையே இல்லையா, பொழைப்பே இல்லையா, சொன்னதே சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளையாகப்பட்டவள் படிக்கல. ஆனா அந்த பையன் திருமணமாகி அவனுக்கு குழந்தை பிறந்து அவனுடைய பிள்ளை படிக்க சொல்லும் போதுதான் அந்த பிள்ளையாகப்பட்டது தன்னுடைய தகப்பனை கேட்கிறான், அப்பா உங்களுக்கு வேலையே இல்லையா, பொழப்பே இல்லையா, சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, நொய் நொயின்னு பேசுறீங்கிற வார்த்தையை சொல்லும் போதுதான் தன்னுடைய அப்பா இன்னைக்கு சொன்னாரு, நான் கஷ்டப்படுறேன், விவசாய நமக்கு வெயில் வேலையில கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வைக்கிறேன்னு சொன்னாரு. அப்ப நான் படிக்கல. ஆனா என் பிள்ளை சொல்லும் போது இப்பதான் நான் உணர்றேன். நாற்பத்தஞ்சு வயசுல உணர்ந்து என்ன பிரயோசனம், புண்ணியமே கிடையாது. அது மாதிரி இப்ப இருக்கிற சூழ்நிலை நமக்கு. ஆனா இவ்வளவு சோதனை கிடக்கு. நல்ல ஒரு
ஆமா, நல்ல ஒரு நடன மங்கை வந்தோடனே கலகலன்னு இருக்கு.
அருமையான ஒரு தொழிலாளி,
ஆமா, நல்ல கலகலன்னு போயிட்டு இருந்துச்சு.
கலகலன்னு ஜாலியா போகக்கூடிய ஒரு தொழிலாளிக்கு இப்படி சூழ்நிலைகள் அப்படியே மனசே கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் கூட வசந்த கால
ம்.
கோலங்கள் வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த தோடுகள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த தோடுகள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள்.
வசந்த கால கோலங்கள்
வசந்த கால அலையிலாடும் காகிதம் அதிலும் ஓவியம் நினைவில்லாத மனிதர்கள் அதிலும் உறவுகள் உள்ளம் என்று ஒன்று அது எனக்கு வந்தல்லவா. கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள்.
வசந்த கால கோலங்கள்
வானில் விழுந்த தோடுகள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள். தேரில் ஏறும் உள்ளமே தேவன் உள்ளம் தெரிந்ததே நல்ல வேறு திருமணம் கலங்கமில்லை ஒரு மனம். நன்றி நன்றி தேவா உன்னை மறக்க முடியுமா? கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள்.
வசந்த கால கோலங்கள்.
வானில் விழுந்த கோடுகள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள். வசந்தமாக இருந்தாலும் நன்றி நன்றி நன்றி. என்ன ஒருவர் மட்டும்தான் கை தட்டியிருக்காரு. இருக்கட்டுங்க. ஏன்னா எனக்கு முருகனுக்கு திருமணம் நடக்க வேண்டும். பிறந்தவுடனே அவரே நினைத்து நான் வணங்கி நின்றாலும், ஏன்னா அவர் கடவுளாக வணங்குவது எப்ப? பிறந்தவுடனே முருகப்பெருமான் தான் புருஷனாக வாழ்க்கையில் துணையாக வாழணும் அப்படிங்கிறது பிறவி எடுத்து வந்தவர் யாரு? இந்த வள்ளி. எனக்கு வயசு எப்ப எத்தனை தெரியுமா? பன்னெண்டுல இருந்து பதிமூணு வயசு.
ஓஹோ.
ஓஹோ, பதிமூணு வயது எதற்காக?
எதற்காக?
அவர் முருகனைத்தான் காதல்.
காதல்
காதல் வரணும். இந்த வயசுல வரணும், எந்த வயசுல வரணும்?
ஆமா வரணுமல்ல.
வரணும் அல்லவா? கல்யாணம் எப்போ சொல்லம்மா ஏ கண்ணுமா, சொல்லாம ஏண்டி வெக்கம்மா.
தென்மதுர சீமையில மீனாட்சி கோவிலில கல்யாணம் எப்ப சொல்லம்மா ஏ கண்ணம்மா, கல்யாணம் எப்ப சொல்லம்மா.
நான் என்ன சொல்ல வார்த்தை எது சிக்கவில்லை, நான் என்ன சொல்ல வார்த்தை எது சிக்கவில்லை. இது கையை வெள்ளி கால கலைய மாசம் ஒரு மாலை
தென்மதுர சீமையில மீனாட்சி கோவிலில,
கல்யாணம் பண்ணி கொள்ளுவோம் ஏ கண்ணம்மா, சொல்லாம அள்ளி கொள்ளுவோம். மாலை மயக்கத்தில மாமி வீட்டில வேலை நான் பார்த்தேன் போவேறும் விழா. மாலை மயக்கத்தில மாமி வீட்டில வேலை நான் பார்த்தேன் போவேறும் விழ. வாழ நான் கொடுத்தா மாமி வாங்கல, பார்த்த பார்வையில எதுவும் தோணல. என்னோட வீதியதா பொன்னாக அரவணைப்பா, என்னோட வீதியதா பொன்னாக அரவணைப்பா, வந்தேன் நெருக்கத்திலே அதத்தான். சந்திரனை போல வந்து இந்திரனை போல வந்து வந்த மாமனவள் தானமா, முத்திரவக்கே பாரமா நகரண்டு பேரு கொடுத்தோம் உன்னா சேர்ந்து கிடந்தோ.
தென்மதுர சீமையில மீனாட்சி கோவிலில கல்யாணம் எப்ப சொல்லம்மா.
கால நேரத்தில வைகை ஆத்தில நானும் நீராட யாரும் பார்க்கலாம். மஞ்ச கிழங்கெடுத்து உரைத்தே கல்லில எடுத்து நான் போட்டேன் என்னால் முடியலே. ஆழவரை கேட்டதமா அந்தி முகமே சதமா, ஆழவர கேட்டதமா அந்தி முகமே சதமா, வந்த ஆழவே யாருமா. சந்திரனை போல வந்து இந்திரனை போல வந்து வந்த மாமனவள் தானமா, முந்திரவக்கே பாதமா நகரத்தில் வேறு குழந்தோ உன்னா சேர்ந்து கிடந்தோ.
தென்மதுர சீமையில மீனாட்சி கோவிலில நாம எப்ப வந்தோம் என் கண்ணம்மா, கல்யாணம் எப்ப பண்ணுவோம்?
இந்த இடத்தை யாரை பார்க்க வேண்டும்? தந்தையை பார்க்க வேண்டும். தந்தை வருவதில்லை. அண்ணனும் தோழிகளை பார்த்து ஓம் என்று மந்திரம் சொல்லி சோ என்று இசை பாடி ஆள சோ அப்படின்னு காவலுக்கு போக வேண்டும் என்றார். இப்படி போக வேண்டும். தொட்டு தொட்டு தானாட்டே வெக்கத்தில சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராடே
உள்ளத்தினை நீதானே, உத்தமரும் நீதானே,
ஒரு நந்தவன போதானே புது சந்தனமும் நீதானே.
முத்துமணி மாலை
ஒண்ணு தொட்டு தொட்டு தானாட்டே காலிலே போட்ட மிஞ்சிதான் காவியம் பாடுதே. கழுத்தில போட்ட தாலிதான் காவியம் பாடுதே. நெத்து திப்பியாடு உத்தங்களையே கொண்டு வந்ததால் நான் வாரேன். அத்தி மரப்போ அச்சம் கொள்ளுவா பக்க துணையாக நீதானே. பாசம் பேச்சில பாதி போச்சில லேசா தீபம் சூடுற.
முத்துமணி மாலை ஒன்ன தொட்டு தொட்டு தாளாட்ட வெக்கத்தில சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராடு.
கொலுசுதான் மௌனமாகுமா, மனசுதான் பேசுமா.
மேகந்தான் நிலவ மூடுமா, மவுசுதான் குறையுமா?
வீசப்பட்டு வந்த பாச கொடிக்கு காசிப்பட்டு தங்கும் ராசாவே.
வாக்கப்பட்டு வந்த வாசமலரே வண்ணம் கலையார் ரோசாவே.
தாளம் பூவில வீசும் காத்தில லேசா தேகம் கோடுற.
முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாளாட்ட
வெக்கத்தில சேல வந்து விட்டு விட்டு போறானே.
உள்ளத்தில நீதானே.
உத்தமரும் நீதானே, ஒரு நந்தவன போதானே, புது சந்தனமும் நீதானே, ஒரு நந்தவன போதானே, புது சந்தனமும் நீதானே.
விழி வண்ணமே வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை எண்ணமே. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, பல பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொழிந்த தமிழ் மன்றமே. மலர்ந்து மலராத பாதி மலர் போல் மலரும் விழி வண்ணமே. வந்து விடிந்தும் விடியா காலை பொழுதா விளைந்த கலை எண்ணமே. நதியில் விளையாடி கொடியில் தலை நடந்த இளம் தென்றலே, மலர் பொதிகை மலை தோன் மதுரை நகர்கண் ஒளிந்த தமிழ் மன்றமே.
யானை படை கொண்டு சேனை பலவில் ஆள பிறந்தாயடா, புவியாள பிறந்தாயடா. அத்தை மகளை மனம் கொண்ட இளமை வழிகள் வாழ பிறந்தாயடா, வாழ பிறந்தாயடா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு, அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயடா. தங்க கடியார வைரமணியார் தந்து மனம் பேசுவார், ஒரு தந்து மனம் பேசுவார். மாமன் தங்கை மகளான் மங்கை உனக்கா உலகை மேலே பேசுவார், உலகை மேலே பேசுவார். மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக, மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை மேலே பேசுவார். நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர் பொதிகை மலை தோன் மதுரை நகர்கள் ஒளிந்த தமிழ் மன்றமே. சிறகில் இணை மூடி அருமை மகள் போல் வளர்த்த கதை சொல்லவா, கனவில் இணையாத கால நினைவம் சிரித்த கதை சொல்லவா, சிரித்த கதை சொல்லவா. கண்ணின் மணி போல நீர் நிழல் போல் கலந்து பிறந்தோமடா. இந்த மண்ணும் கடல்வான் மறைத்து முடிந்தால் மறக்க முடியாதடா, உறவை பிரிக்க முடியாதடா. அன்பே ராரிராரா ராரிராரா ராரிராரிரு. அன்பே ராரிராரிரு, அன்பே ராரிராரிரு.